என்ன பார்க்க போறோம்னா, Hi hello friends,
Hello friends, ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க.
Hi hello friends,
hello friends,
நாங்கெல்லாம் இப்போ கோவிலுக்கு கிளம்புறோம். ஸோ அந்த
நாங்க இப்போ கோவிலுக்கு
ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அந்த ஸோ அந்த vlog தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம என்ன கோயிலுக்கு கரணி போக போகிறோம்?
ஹலோ.
ராமேஸ்வரம் போகிறோம். ராமேஸ்வரம் போகிறோம். அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் போகிறோம். அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் போகிறோம். அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் போகிறோம்.
இந்த தனுமித்ரா ரொம்ப சேட்டாங்க.
அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகலாம்.
ஹாய், கோயிலுக்கு போதும்.
ஸோ இந்த மாதிரி கோயில் பிளான்லாம் வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் போகும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். வாங்க போகலாம். நாங்கள் எல்லோரும் ரெடி ரெடி.
வாங்க எல்லாரும் போலாம்.
சாய் ரெடி, இவ ரெடி, ஆமா தனுமித்ராவும் ரெடி, லட்டு பையனும் ரெடி. மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தா மித்ரா நீ சொல்லுங்க.
Hello friends,
Hello friends, சாய்குட்டி நீ சொல்லு.
hello friends,
ம் நாங்கெல்லாம் இப்போ கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ராமேஸ்வரம் கிளம்பிட்டோம்.
மட்டும்
ஸோ நாங்கள் வீடியோ ஃபுல்லாக இந்த கோவில் எங்கெங்கே போகிறோமோ அங்கெல்லாம் பார்க்கலாம். சார் சரி சரி ஆரணி
அங்கெல்லாம் போய் ஜாலியா குளத்துக்குலாம் போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்
பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் போடுவோம்.
பார்ட் டூ பார்ட் த்ரீயா?
ஃப்ரெண்ட்ஸ்.
பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் வராது. பார்ட் ஒன்னுலேயே நம்ம முடிக்க போகிறோம். ஏன்னா நம்ம அவ்வளோதான் வீடியோ எடுக்க போகிறோம். கோவிலில் வீடியோ எடுக்க விடுவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஸோ நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ராமேஸ்வரம் போக போகிறோம் நாலு பேருமே.
ஹலோ, நான் கோவிலுக்கு போறேன்.
ஸோ நாங்கள்
நாலு பேர் இல்ல, ஒரு ஃபேமிலியே போக போறோம்.
ஏய் அப்படி நாம குட்டீஸ்லாம் நாலு பேர். நானும் இந்த குட்டீஸோட சேர்ந்துட்டேன். ஸோ நானும் குட்டீஸ், நாம மூணு நாலு பேர் தான் குட்டீஸ். ஓ அம்மா என்ன முடியலையே இந்த குட்டீஸ் கூட சேர்ந்து விளையாடுறதுக்குள்ள. சரி பை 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 பை. ரோட்ல போகும்போது பார்க்கலாம்.
பாய். இந்த வீடியோ முடிஞ்சிச்சு.
பாய்.
ஆட
முடிஞ்சாச்சு.
ஆமா இப்போதான்டா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போதான் வீடியோவே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ள முடிச்சு வச்சுட்டாங்க. ஓகே ஓகே, நாங்கள் வந்து இன்னைக்கு ஃபேமிலியோட ராமேஸ்வரம் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு நம்ம வீடியோ எங்கெங்கே எடுக்க முடியுமோ அங்கெல்லாம் எடுத்து நல்லா பார்க்கலாம். ஓகேவா? ஆமாம், இதுங்கெல்லாம் அம்மா அடிக்கிறானுங்களே. ஸோ அங்கே போய் எங்கெங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியுமோ அங்கெல்லாம் எடுத்து நாங்கள் இந்த வீடியோ கவர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அண்ணி நீ என்ன சொல்கிற? நீ என்ன சொல்ல விரும்பியே சொல்லிடு.
நான் வானத்துல வச்சுட்டு என்னாலே அடக்க முடியாது. பாய் பாய் சொல்லிட்டு தனு, பாய் சொல்லிட்டு தனு,
பாய்.
பாய்.
சரி பாய். இல்லை இனிமேல் வீடியோ கண்டினியூ பண்ண போகிறோம்.
அவ்வளவுதான்.
அதுதான் கிளம்பலாமா? எங்களுக்காக நமக்காக வெளி எங்களுக்காக ஏய் எழுந்துரு. எங்களுக்காக வெளியே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க நாலு பேரும் சேர்ந்து இங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம். அம்மா கிளம்புறாங்க.
ஸோ கிளம்பலாம் கிளம்பலாம்.
இப்படி தாங்க கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நாலு பேர் சேர்ந்து நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தோம். ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி குலதெய்வ கோயிலில் போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம கார் வந்தது கிளம்ப வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டோட காரில் தான் போக போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்களா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க போகலாம். ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்ததும் கார் வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு எப்போவுமே எங்கே எந்த பஸ்ஸில் போனாலும் சரி காரில் போனாலும் சரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க கோவில் ட்ரிப்பு அப்படின்னா சாமி பாட்டு தான் போடுவாங்க. அதே மாதிரி நாங்களும் சாமி பாட்டு போட்டு மங்களகரமாக கார் ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ எங்கள் ஊரில் இருக்க வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு. ஸோ எங்கே யார் ட்ரிப்பு போனாலும் முதல்ல வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு போவாங்க. ஸோ ஸோ நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வரதுக்குள்ளே என்னோடய ஃப்ரெண்டு வந்து காருக்கு பூஜை போட்டுட்டு இருந்தான். ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்திங்களா ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பல வருஷம் கழித்து இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஆனால் அதே சேம் பாண்டு, அதே ஒரு அதே திட்டிட்டு பேசுகிறது, அந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்னாலே நல்ல ஃப்ரெண்டு தாங்க. அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான ஜாலியாக கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படியே மீட் பண்ணிட்டு போனது ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அப்படியே சாமி பாட்டு முடிஞ்சு அப்படியே மெலோடி சாங்ஸ்லாம் போட்டுகிட்டே அப்படியே கோவில் ரீச் ஆகிட்டோம் ராமேஸ்வரம். இதுதான் ராமேஸ்வரம் வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி காலையில் அஞ்சு மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம். அதனால் என்ன பண்ணுறதுடா அப்படின்னு தெரியாமல் சரி நம்ம போய் ஒரு ரூமை போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் லக்கேஜ்லாம் வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாட்ஜில் வந்துட்டு ரூம் போட்டோம். ஸோ இங்கே இறங்கு ராமேஸ்வரம் வந்து இறங்குனாலே ஃபுல்லாக ரூம்ஸு, லாட்ஜு, பெரிய ஹோட்டல் இது மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு நார்மலாக இருக்க ஹோட்டலில் தான் ரூம் போட்டிருந்தோம்.
ஸோ நாம் வந்து இங்கே தங்க போகிறதில்ல. அதே மாதிரி ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து ரெஸ்ட் எடுக்க கூட போகிறதில்ல. அதனால் நாங்கள் வந்துட்டு பேக்லாம் வச்சுட்டு உடனே நாங்கள் எங்களுக்கு தேவையான ட்ரெஸ் இருபத்தி ரெண்டு கிணறுலேயும் குளிச்சுட்டு சாமி பார்க்க போகும்போது எப்படியும் வேறு ட்ரெஸ் தான் போட்டுக்கணும், ஈரத்தோடு உள்ளே விட மாட்டாங்க. அதுக்காக ட்ரெஸ் ஒரு கவரில் போட்டு நல்லா தண்ணி போகாத மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்.
வாடா அருண் போலாம்.
ஸோ வச்சுட்டு நாங்கள் அக்னி தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்காக வந்தோம். அக்னி தீர்த்தம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்களா, ஈஸ்ட் கோபுரத்துக்கு பேக் சைடில் இருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கு வந்துட்டு நாலு சைடு என்ட்ரன்ஸ் இருக்கும்.
நாம் இப்போ குளிக்கிறதுக்கு அக்னி தீர்த்தத்துக்கு வரத்துக்கு ஈஸ்ட் சைடு கோபுரத்துக்கு பேக் சைடில் வரணும்.
ஸோ
ஸோ இதுவே நம்ம குளித்து முடிச்சுட்டு நார்த் சைடு, அதாவது வடக்கு கோபுரத்துக்கிட்ட போனால் தான் நம்ம அந்த இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு கிணறுலேயே குளிக்கிறதுக்காக உள்ளே போகிற என்ட்ரன்ஸு நார்த் சைடு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அக்னி தீர்த்தத்தில் வந்து குளிச்சாச்சு. நம்ம ஜாலியாக கடலில் குளிச்சு விளையாடலான்டா நினச்சோம். ஆனால் உள்ளே போனதும் அவ்வளோ உப்பு. அப்படியே குளிச்சோமா முடிச்சோமான்னு வந்துட்டோம். மூணு முழுகு முழுகுனதும். ஸோ
அங்கே ஆர்ச் தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா அந்த அக்னி தீர்த்தத்துக்கிட்ட. ஸோ அதுதான் வந்துட்டு அங்கே பெரியவங்களுக்கு, முன்னோர்களுக்கு, இறந்தவங்களுக்குலாம் பூஜை பண்ணுறது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பூஜை பண்ணுறதுக்கான என்னென்ன பூஜையோ அதுக்கான ப்ரைஸ் எல்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த பூஜைக்கு இவ்வளோ முன்னோர்கள் பூஜை அப்படின்னு சொன்னாலே அங்கேயே பூஜை பண்ணுற ஆளுங்களும் இருக்காங்க. பூஜை பண்ணுற திங்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ். ஸோ நீங்கள் பூஜை பண்ணுற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வேறு ரேட்டு. ஸோ நீங்கள் பூஜை பண்ணுறதுனா அது பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்துட்டு பூஜைலாம் பண்ணல, ஜஸ்ட்டு போனோம், குளிச்சுட்டு மேலே ஏறி வந்துட்டோம், அவ்வளோதான். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதே மாதிரியே உள்ள கோவிலுக்குள்ளே இருக்க இருபத்தி ரெண்டு கிணறுலையும் நம்ம குளிக்கிறதுக்காக டோக்கன் எடுக்கிற இடம் இது. ஸோ ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து நாங்கள் டோக்கன் வாங்கிட்டோம். அதுவே நீங்கள் கைடு வச்சு போகணும் அப்படின்னா அதுக்கு கைடுக்கு வந்துட்டு தனியாக நூறுரூபா இரநூறுவா சம்திங் கேட்குறாங்க. அது இல்லாமல் இருபத்தஞ்சி ரூபா இதை கொடுத்து நம்ம போனோமா அந்த கைடு வந்து நம்மளை ஒவ்வொரு ஒரு கிணத்துக்கிட்டேயும் கூட்டிகிட்டு போயிட்டு இது இதுக்கானது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி குளிக்க விடுவாங்க. ஒரு அப்படி போகும்போது தண்ணி ஒரு பக்கெட் நமக்கே ஊற்றுவாங்க. இந்த மாதிரி இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போனோமா மொத்தமாக எல்லாருக்கும் சேர்த்து ஒரே பக்கெட்டாக இப்படி அள்ளி இறைச்சிருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிணறு இதுதான். ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு கிணறுக்கும் ஒரு ஒரு நேம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கிணறுத்துக்கு நேமும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது. அந்த மீனிங் வந்துட்டு நான் தெரிஞ்சிச்சுன்னா இன்னொரு வீடியோவில் தனியாக ஷேர் பண்ணுறேன். ஸோ ராமேஸ்வரத்தை சுற்றியும் அறுபத்தி நாலு தீர்த்தம் இருக்குது. அதுலேயும் தெற்கில் அமைஞ்சிருக்க ராமநாத சுவாமி கோயில் பக்கத்தில் இருக்க இந்த அக்னி தீர்த்தத்தில் குளித்தா நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் கோவிலுக்குள்ளே இருக்க இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துலேயும் போய் நல்லா குளிச்சிட்டோம். பாப்பாங்கெல்லாம் அப்படியே நடுங்குனாங்க. ஸோ ஒரு சில தீர்த்தம் வந்துட்டு நல்லா இனிப்பாகவும் ஒரு சில தீர்த்தம் வந்து ரொம்ப உப்பாகவும் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டு தீர்த்தத்தில் குளிக்கும் போது நீங்கள் காசு எது போடுறதுன்னா ஏதாவது வேண்டுதல் பண்ணி போடுறதுன்னா போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்துட்டு நூறுரூபா இரநூறுபா அப்படி தான் போடணும் இல்லை, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவு போடலாம். ஸோ அப்படி குளிச்சுட்டு நாங்கள் கோவில்லையே வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம் இருந்தது. ஸோ அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லோரும் இந்த வழியில் நடந்து போகும்போது சும்மா வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்க்கவே உங்களுக்கே அழகாக இருந்திருக்கும் அந்த தூண் நல்லா பார்க்குறதுக்கு. ஸோ இதில் எவ்வளோ தூண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது லட்டு கொடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
லட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படித்தாங்க.
ஒரு ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ராமநாதர் சுவாமி கோவில். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே புளி சாதம் கட்டிட்டு
ஸோ இப்போ வந்தோம். ஸோ குட்டீஸ்க்கு மட்டும் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இங்கே கேட்டால் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். புளி சாதம் வந்து ஆப்வியஸாக சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு கடையில் தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் வாங்கிக்கலான்னு சிட்டி விட்டு அவுட்டர் வந்தால் ஹோட்டலே இல்லை. அப்படி இருந்தாலும் நல்லா இல்லை. ஸோ எங்களுக்கு பூரி அதான் இருந்தது, அதனால் அது மட்டும் வாங்கி கொடுத்தோம். நீங்கள்
சிட்டிக்குள்ளேயே சாப்பிட்டுக்கோங்க நல்ல ஹோட்டலாக பார்த்து. ஸோ வெளியே வந்துட்டிங்களா ஹோட்டல் கிடைக்காது. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்ற இடம் இந்த இடம் பார்த்திங்களா ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடல் லாங்காக தெரிஞ்சுது. ஸோ அங்கே நடந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக தனுஷ்கோடி கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கும் தனுஷ்கோடிக்கு. ஸோ போகும்போது பார்த்திங்களா ஒரு சைடு கடலால் அப்படி அடிக்குது, ஒரு சைடு அப்படியே அமைதியாக இருக்குது. ஒரு ஒரு அந்த டைம் சீசன் மந்த்துக்கு தகுந்த மாதிரி அலை இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி வரும்னு சொன்னாங்க. ஸோ போகிற வழி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு, அமைதியாக. ஸோ இந்த இடத்த போய் மக்கள் வாழ தகுதி இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டாங்களேன்ற மாதிரி ஃபீலிங்காக இருந்தது.
மித்ரா, எங்க வந்திருக்கோம்?
பீச்சுக்கு.
ஹாப்பியா?
அங்க பாருங்க ஒரு கோட்டை.
கோட்டல்ல.
பசங்கள்லாம் இது கோட்டை கோட்டைன்னு சொன்னாங்க. ஸோ இது பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் கஷ்டமாக இருந்தது. இது சர்ச்சுனாலே எப்பவும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்க ஒரு இடம் இந்த மாதிரி ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்த ஒரு புயல்னால் அழிஞ்சி போன இடம் இப்போ அழிஞ்சதில் மீதி இருக்கிறது இதுதான். ஸோ இதில் சுற்றி வந்துட்டு நம்ம மக்கள் பார்க்கறதுக்காக வழி போட்டு வச்சுருந்தாங்க. கேட் போட்டுட்டு உள்ளே போக முடியாது, அதை சுற்றி மட்டும்தான் பார்த்துக்க முடியும். ஸோ நாங்களும் பார்த்துட்டு அப்படியே கடலில் போய் காலை நனைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் மணலில் நடந்து போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மணலில் நடக்கவே முடியல, கால் அவ்வளோ அப்படியே பதிஞ்சு இருந்தது. ஸோ கடல் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையாலுமே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இங்கே குளிக்கிறதுக்கெலாம் அலௌடு இல்லை, சும்மா நம்ம நின்று பார்த்துக்கலாம் அவ்வளோதான். ஆனால் எனக்கு எப்பவுமே இந்த கடல் அலைனாலே கொஞ்சம் பயங்க. நமக்கு ஸ்விம்மிங்கும் ஒழுங்காக தெரியாது, நம்மளால் இங்கேருந்து ஏதாவதுன்னா தப்பிச்சு கூட போக முடியாதுன்ற அந்த உயிர் பயம் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இருந்தாலும் அழகை ரசிக்காமையும் இருக்க முடியாதுல்ல. ஸோ அப்படி இந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே மணலில் பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ அப்படியே எல்லோரும் நின்று பார்த்துட்டு தான் இருந்தாங்க. யாருமே குளிக்கல, ஜஸ்ட்டு நம்ம வந்து கால் வச்சுக்கலாம், அந்த அலை கூட விளையாடலாம், அவ்வளோதான். ஸோ இங்கே பாருங்கள் அழிஞ்ச இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி நாங்கள் இதுக்கு மேலே அப்படியே பார்த்துட்டு அப்படியே நடந்து போனோம். ஸோ இங்கே வந்துட்டு நிறைய டெக்கரேட்டர் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. மணி இந்த மாதிரி நிறைய ப்ரேஸ்லெட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு அந்த கடலில் இருக்க திங்ஸ் வச்சுட்டு. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு அந்த கடல் எப்படி அழிஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாங்கள்
செவ்வாய்க்கிழமை நைட்டு பதினொன்றுக்கு ஆரம்பிச்சு பன்னெண்டு முக்கால் முடிஞ்சு இதோட கான்வெர்ஸ் ஆச்சு. நம்ம ட்ரெயினே அடிச்சு முடியும். இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்னா பாருங்க. வலை போட்டால் வலையில மாட்டிக்கலாம், கீழே சுமி போய் வலை தட்டி இருப்போம். ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி கடல் உள்வாங்கி போச்சு. அப்போ அழிஞ்சு போன பில்டிங் தான் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி நாலு சென்னை சுனாமி கடல் உள்ளே போகும்போது இந்த அழிஞ்சு போன பில்டிங் ரெயின் எல்லாத்தையும் பார்த்தோம்.
போய் எது வேணும்னு பாருங்க போங்க.
மூணாவது தலைமுறை.
மாமா.
பதிஞ்சிருச்சு மண்ணில், அதில் பல ஆய்ப்பாடு ஏழு புத்து விழுந்து.
இரு, நான் யாராச்சும் கூட்டிட்டு போகணும்ல.
இப்போ நீங்கள் நிற்கிறீல்ல, நீங்கள் நிற்கிறீங்களே எத்தனை எலும்பு இருக்குன்னு சொல்ல முடியாது.
இங்கே வந்து இவங்களுக்கு மட்டும் தான் அலோடு. அந்த ஃபேமிலி இங்கே வந்து முப்பத்தஞ்சு பேர் போனாங்க, முப்பத்தஞ்சு ஃபேமிலி போனது இருக்கு.
அந்த வாரிசுகள் இப்போ தான் இது இந்த அறுபத்தி நாலு புயல் இந்த பில்டிங்லாம் அழியலை.
அவங்களுக்கு மட்டும் தான் அந்த கடல்ல
அந்த ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட் அறுபத்தி நாலு புயல் இந்த தனுஷ்கோடி பில்டிங்லாம் அழியலை.
இதுக்கு உங்களுக்கு ரெண்டானால
ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட் தான் பாருங்க, ஆங்கில ஸ்ட்ரீட்ல எல்லாம் அப்படியே இருந்தது தான். இது அழிஞ்ச பின்னாடி மீண்டும் இதை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி ரயில் வந்து பட்டு பஸ் போக்குவரத்து மாதிரி கப்பல் பார்த்தாங்க, இலங்கை கப்பல் பார்த்து ஆரம்பிச்சிருக்காங்க. மாதிரி எழுபத்தி நாலு ஒரு சின்ன புயல் வந்திருக்கு. அப்போ தான் ராமேஸ்வரம் எம்ஜிஆர் வந்து பாருங்க பாருங்க இதெல்லாம் கொடுத்துட்டு தமிழ்நாடு வந்து ரிசர்வ் காலேஜ் வாழை தோத்து சென்ட்ரல் கண்ட்ரோல் கொடுத்துச்சு. சென்ட்ரல் கண்ட்ரோல் இருந்துச்சு. கப்பல் ஆறு பார் இரும்பு டெண்டர் இருந்துச்சு. இந்துக்கள் டெண்டர் தான். அந்த ஆறு பார் உடச்சிட்டு இந்த பில்டிங் உள்ள இரும்பு எடுக்கிறக்கா உடைக்கப்பட்டதான் பில்டிங் உடச்சி அழுத்தி விட்டாங்க. ரயில்வே தண்டவாளத்தை உடச்சி அழுத்தி விட்டாங்க.
அதில் இன்னொன்று
ஆ ஒரு நாளைக்கு இருபத்தாறு ட்ரெயின் ராமேஸ்வரம் விட்றாங்க. அதில் ஒரு ட்ரெயின் தனுஷ்கோடிக்கு, ராமேஸ்வரம் டு தனுஷ்கோடி ட்ரெயினோட போகிறாங்க. இப்போ நம்ம காங்கு இல்லை இல்லை இந்த வாரம் பத்து மாதம் ஓப்பன் ஆகுது.
வேலை நடந்துட்டு இருக்கோம்.
ரயில்வே ஸ்டேஷன் வேலை நடந்துட்டு இருக்கு, அது முடிஞ்சிச்சு.
இல்லைண்ணா இங்கே தனுஷ்கோடிக்கு வேலை நான் ட்ராக் இருக்கா?
அது உள்ளே விட்ட பின்னா தான் இதுக்கு வேலை பார்ப்பாங்க. எல்லாம் லைன் பண்ணிட்டு இப்போ ஒரு மாதத்துல அந்த அங்கிட்டு செட்டில் இங்கிட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. வீட்டில் இங்கிட்டு காலி பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளை இது விட்டு ட்ரெயின் விட்டுன்னு இப்போ நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேஸ்வரி ஷிப் விட்டுருக்காங்களே, ஆறாயிரம் ரூபா டிக்கெட்டு. அந்த ஷிப்பை மாற்றி அது மூணு மணி நேரம் ஆகுதான் போய் சேர்றதுக்கு. அது அதை மாற்றி இங்கே கொண்டு வராங்க. ராமேஸ்வரம் டு மன்னார் தலைமன்னார் விடுறதுக்கு அரை மணி நேரத்தில் போயிடும்.
சரி சரி.
ஏன்னா இப்போ ம மொதல் எல்டிடி பிரபாகரன் இருக்கும்போது அங்கே போய் தங்கி ரெண்டு மாதம் மூணு மாதம் தங்கி மீன் பிடிப்போம். இலங்கை நேவியே கடலில் பார்க்கவே முடியாது. கேம்பு விட்டு வெளியே வர முடியாது பயத்தில். மீன் பிடிச்சிட்டு வரும்போது பிரபாகரன் போட்டு கூடவே கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு தான் மறுபடியும் போகும். இப்போ வந்து போக முடியாது. இப்போ சைனா கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
ஆ
அவன் தான் ரோந்து வரான் பிள்ளை. அதனால இங்கே மிலிட்ரி கேம்ப் அமைக்க திட்டுறாங்க. ட்ரெயினை உள்ளே கொண்டு வந்து சைனா பக்கத்தில் இருக்கனால
சரி
இவ்வளோ சொல்லியிருக்க அப்படின்னு கொடுத்துட்டு போவீங்க. டக்குன்னு ஒரு கடையில் போய் தெரிஞ்ச கடையில் ஒரு கடையில் போய் ஒரு பிடிச்ச பொருளை வாங்கிட்டு வந்துடுவேன், இருக்க பொருளும் சண்டைக்கு வந்துடும். ஆளை பார்த்து கொண்டு விட்டுப்பியோ. அதனால நம்ம கடைகிட்ட வரனால அந்த டீட்டெயில்ஸ் சொல்லிக்கிறோம்.
சரி. நான் இதோட மூணாவது வாட்டி வந்திருக்கீங்க. இன்னும் யாரும் டீட்டெயிலாம் அந்த அளவுக்குலாம் சொல்ல மாட்டேன்.
இல்லை லோக்கல் ஆள் பர்மிஷன் தான் தங்கணும். ஏன்னா போலீஸ் கஸ்டம் ரைடு வராதிங்க. நிறைய பேர் இப்படி வேத்தாங்க தெரிஞ்சு நாங்கள் தான் ஃபோன் பண்ணி சொல்லணும் போலீஸுக்கு.
நைட் இங்கே தங்குறதுக்கு அளவு இருக்கா?
அது பார்த்து லோக்கல் நான் என்ன மாதிரி பொறுப்பு இருந்தால் தங்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து வேத்தாவில் தெரிஞ்சு இங்கே உள்ள போட்டுகள் எடுத்துகிட்டு இலங்கை ஓடிடுறாங்க.
ஆ
அதனால நாங்கள் தான் ஃபோன் பண்ணி சொல்லுவோம். வேத்தால சந்தேகமாக தெரிஞ்சுன்னா போலீஸ் வந்து கூப்பிட்டு போவோம். இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் வந்து என் வீட்டில் வந்து தங்குறேன்னா என் ரிலையன்ஸ் இங்கே உள்ளவங்களுக்கு தெரிஞ்சு பண்ண முருகன் வீட்டுக்கு வந்து கப்பில் அவ்வளோ சொந்தம் ரிலையன்ஸ் ஆக முடியும், அதை கண்டுக்கிட முடியும். என்னது இப்போ வா இப்போ போக முடியாது.
அப்படி போனாலும் அங்கே மாட்டிக்குவாங்க தானே ரைட்.
இப்போ ஆனால் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆ
ஆமாம், பத்து நிமிஷம் தான் போர்டில் போனால் பார்க்கணும்.
நீங்கள் எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
பரப்பு வளர்ப்பீங்க தான்
இங்கே தானா?
பத்து நிமிஷத்தில் போனேன். மூணாவது தலைமுறை இங்கே இருக்கிறவங்க பூரா தாத்தா பாட்டி போயிட்டாவோ
ஓ
மொத்தம் இதானது முப்பத்தஞ்சு ஃபேமிலி மட்டும் தான் தப்பிச்சது அந்த அந்த இதானதுல
அம்மா அப்பா போச்சு போயிடல.
ம்
அந்த அழிஞ்சு போனதுல முப்பத்தஞ்சு ஃபேமிலி மட்டும் தான்.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வண்டியில் வரும்போது ஒரு செக் போஸ்ட் போட்டு ஒரு பெண்டு வளைவு பார்த்தீங்களா?
ஆ
நம்பு நம்பு கோயில், நடராஜபுரம், ராமகிருஷ்ணபுரம், அந்த மூணு கிராமம்
அந்த உள்ளார ஒரு கோயில் இருக்குல்ல, அது அதான் உள்ளார ஸ்ட்ரீட்டாக உள்ள ஆ லெஃப்ட்டில்
இங்கே வரும்போது இங்கே ஒரு கோயில் அது கோ விஷ்ணு டெம்பிள், அது கோன்றாம் கோயில். அந்த ராவணன் தம்பிக்கு ராமர் பட்டாசு பண்ணி வச்சது. அது அதோடு தாண்டி போகும்போது
சைடில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். தண்ணி இல்லைன்னா ஃபுல்லாக வறண்டு இல்லை உள்ளார.
அது வரும். இந்த நம்ம இப்போ தீபாவளி வருதுல்ல, தீபாவளி வந்து இந்த காற்று ஸ்டார்ட் ஆகும்னா அந்த பேக் வாட்டர் ஃபுல்லாக ரோடு வரைக்கும் வந்துடும்.
நாலு பேர் பேசிட்டு
சரி சரி சரி.
மறு தை பிறந்துன்னு இதை ஆ மறு தை தை வந்தோன்னே இது ஆரம்பிக்கும், அது தண்ணி உள்வாங்கி போயிடும்.
அதான் ஃபஸ்ட்லாம் வரும்போது தண்ணி இங்கெல்லாம் இருக்கும். சரி
நாங்கள் அந்த பேக் வாட்டர் உள்ளே வந்தோன்னே மீன் நண்டுலாம் அதுக்கு தான் பிடிப்போம்.
சரி சரி.
ஆறு மாதத்துக்கு காற்று மாறும், டிஃபரன்ஸ் மாறும். ஆறு மாதத்துக்கு இந்த காற்று அடிக்கும்போது இந்த சைடு வந்து மீன் பிடிக்கும்.
எத்தனை மாதம் அந்த இது அந்த இனப்பெருக்க காலத்துக்குலாம் போக மாட்டாங்களா?
அது சிறு போட்டு போகணும்னா பெரிய போட்டுக்கு தான் தடை வச்சிருக்காங்க. இந்த இழுவை போட்டு சின்ன போட்டு அன்னாடே அந்த ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் மீன் பிடிக்கிற அண்ணா பிடிக்கிறாங்க.
அவங்க போகலாம்.
தனுஷ்கோடி வந்தீங்களா கண்டிப்பாக சர்ச்சுக்கிட்ட இருக்க இந்த அண்ணா கடைக்கு வந்துட்டு போங்க.
எங்க
உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எல்லாமே கிளியர் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, அண்ணாவை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
பவுடர் எடுத்து தண்ணியில் கலக்கிட்டு ஒரு சொட்டு மட்டும் விடணும், வடிகிற மாதிரி ஒரு சொட்டை விட்டால் நிப்பாட்டிடும்.
காதில் ஒன்று.
அந்த வழியில் நிப்பாட்டுவேன். தேங்காய் எண்ணெய் கொண்டு போய் ஹீட் பண்ணிவிட்டு நைட்டில் போடணும். ஒரு நாலு நைட்டுக்கு போட்டும்போது அந்த வெடிப்பு மறைக்கும்.
ம்
இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு போது எலும்பு முறிவு பவுடர் இருக்குது, சித்த வைத்தியத்துக்கு போகுது.
ம் எவ்வளோ அது?
இந்த எலும்பு முறிவுக்கு பவுடர் கட்ட போகுது. இந்த பீஸுன்னா இந்த பீஸ் பெரிய பீஸ் நூறுரூவா வருமா?
எவ்வளோ சின்னதுனா?
அது பத்து ரூபா இருபது ரூபா பீஸ் போகணும்.
சரி, ஏதோ ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பீஸ் நூறுரூவா.
இது காதுல வச்சா சவுண்ட் கேட்குமாண்ணா?
அது
இது காதுல வச்சா சவுண்ட் கேட்குமா?
அது எதை வச்சாலும் சொல்லணும். வீட்டில் பாத்திரத்தை வச்சாலும் கேட்கும், சங்க வச்சாலும் கேட்கும், கையை வச்சாலும் கேட்கும். காற்றுல அலவரசம் அது ஓன்னு ஒரு சவுண்டு.
ஓ,
அது சில பேர் கடலை வசை கடலை வசைங்கிறாங்க.
இது என்னதுண்ணா?
அது இது சிங்கி விராலுங்கிறம்மா. இது செத்து போச்சு ஓடு.
ஓ,
நம்ம வந்து இதை வந்து உயிரோடு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு செல்றது கிடையாது.
சரி, உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன்.
கவரில் போக.
அண்ணா நீ தனுஷ்கோடியை பற்றி full and full A to Z எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். நான் பாதியில் தான் வந்து கேட்டேன். நம்ம ஏதாவது டவுட் கேட்டால் அதுக்கு சொல்லுவார். ஸோ கடைக்கு வர எல்லாருக்குமே நான் இதை சொல்லுவேன், இந்த தனுஷ்கோடியை பற்றி வரலாறு அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, அண்ணா அண்ணா இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் நாங்கள் வாங்கின ஆயிரம் ரூபாய்க்கு காசே வாங்கலைங்க. என்னது காசே வாங்கலையா அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா தனுஷ்கோடி என்ட்ரு ஆனதுமே நமக்கு வந்துட்டு சிக்னல் எல்லாமே கட் ஆயிரும். எந்த ஒரு எந்த ஒரு ஆன்லைன் பேமெண்ட்டுமே நம்ம பண்ண முடியாது. ஸோ நீங்கள் தனுஷ்கோடி வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக கையில் காசு எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வாங்க முடியும். இங்கே நம்ம எந்த ஜிபே எதுவுமே பண்ண முடியாது, ஆன்லைன் பேமெண்ட்டே பண்ண முடியாது. ஸோ எங்களுக்கு அந்த மாதிரி டவர் இல்லாதனால நாங்களும் வந்துட்டு பண்ணலை. சரி அண்ணா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டு சரி இதெல்லாம் வச்சுக்கோங்கன்னு சொன்னோம். இல்லை இல்லை இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் தனுஷ்கோடி ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வெளியில் போகும்போது உங்களுக்கு சிக்னல் வந்துடும், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நம்பருக்கு அமௌண்ட் போட்டு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாரு. எப்படி நான் நம்பி கொடுக்குறீங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் பண்ணுவீங்களானதுக்கு எல்லாருக்குமே வேணுன்றவங்க வாங்கிட்டு போவாங்க, ஒரு சிலர் போட்டுருவாங்க, ஒரு சிலர் ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ கண்டிப்பாக ஏமாத்தாதீங்க, இவங்க நம்மளை நம்பி கொடுக்குறாங்க. உண்மையால நானாக இருந்தால் கூட இந்த இந்த மாதிரி நம்பி கொடுக்க மாட்டேன். ஸோ ரொம்பவே கிரேட்டு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சர்ச் பக்கத்தில் வந்தீங்களா அண்ணா கடைக்கு போயிட்டு போங்க, முருகன் அண்ணா கடை. ஸோ இது வந்துட்டு இந்திய பெருங்கடலும் வங்காள விரிகுடாவும் ஒன்றா சேர்ற இடம். ஸோ இது வந்துட்டு அரிசல் முனை. ஸோ இதுதான் வந்துட்டு இந்திய நிலப்பரப்பு முடிவு.
அது மட்டும் இல்லாத இங்கே அசோக சின்னம் போட்டிருக்காங்க பாருங்களேன். அதுதான் வந்துட்டு இங்கே டவராக இருக்குது. ஸோ இந்த இடத்துல எல்லாரும் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக வாட்டரில் கால் வைக்கிறதுக்கு அலௌடே கிடையாது.
ஏன்னா இங்கே கடலோட அலை வந்துட்டு அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது. பார்க்கவே பயங்கரமாக அழகும் ஆபத்தும் நிறைஞ்ச ஒரு இடமா தான் இருக்குன்னு சொல்லலாம். தனுஷ்கோடியை மக்கள் வாழ தகுதியே இல்லாத ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தனுஷ்கோடியை நம்பியே பல குடும்பங்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இங்கே வர டூரிஸ்ட்டை நம்பியே இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஏன்னா அவ்வளோ
ஏன்னா கடை இருந்தது. ஸோ உண்மையாலுமே இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆபத்துன்னு தெரிஞ்சு இவ்வளோ மக்கள் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னும் போது உண்மையாலுமே கிரேட் தான். இந்த இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகழகாக இருக்குது. மிரரு, பிரேஸ்லெட்டு, பிள்ளையார்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நிறையா இருந்தது. பார்க்கவே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அதே மாதிரி நம்ம காசு இல்லை அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, உங்களுக்கு வேணும்னா வாங்கிட்டு போங்க, நீங்கள் சிக்னல் கிடைச்சதும் நீங்கள் வந்து காசு போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கடையில் சொன்னாங்க. ஆனால் எல்லா கடையிலையும் அது மாதிரி ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா கண்டிப்பாக கையில் அமௌண்ட்டோடு எடுத்துகிட்டு போங்க. ஸோ இந்த இடத்துக்கு பார்த்தீங்களா முகுந்தராயபுரம். ஸோ இது கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். அது வந்து போட் நிறுத்தி வைக்கிறது. ஸோ ஃபஸ்ட்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்களா, இப்போ அது ரொம்ப டேமேஜ் ஆனதுனால அங்கே எதுவும் நிறுத்தி வைக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்களா, சும்மா வேறு லெவல் கம்பீரமாக இருக்கிற இந்த பாம்பன் பாலம் தான். ஸோ பார்க்கும் போதே சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சைடெலாம் பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக போட்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஐயோ அம்மா, என்னடா இது இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படியே இப்படிக்கா போனால் நம்மளோட ரயில்வே ட்ராக்கு. ஸோ அழகாக இருக்குது பாருங்க, எப்பட்றா இப்படி கட்டுனீங்க அப்படின்ற மாதிரி உண்மையாலுமே தோணுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்துட்டு பழைய ரயில்வே ட்ராக்கு, புதுசு பாருங்கள் வேலை ஆகிட்டுருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அங்கேயே தனுஷ்கோடியிலே வந்துட்டு அந்த அண்ணா சொன்னாங்கல்ல வேலை ஆகிட்டுருக்குன்னு. ஸோ அதுதான் இது. நிறைய பேர் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த பாலத்து மேலேயே பார்த்தீங்களா, நம்ம காரில் போயிட்டு இருக்கும் போது தெரியல, ஆனால் கீழே இறங்கி நின்றுட்டு இருக்கும் போது அப்படியே ஏதாவது பஸ்ஸோ லாரி இந்த மாதிரி போகும்போது அந்த அப்படியே அந்த பாலமே ஆடுற மாதிரி ஒரு அதிர்வு இருக்குது. ஸோ அப்படியே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஸோ பார்க்கவே ரொம்ப உண்மையாலுமே தனுஷ்கோடி அழகும் ஆபத்தும் நிறைஞ்ச ஒரு இடம் தாங்க. எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பாலம் வந்துட்டு அந்த இப்போ வந்து கீழே போட் போணுச்சுன்னா அந்த ரயில்வே ட்ராக் மேலே தூக்கிக்கும், அதே மாதிரி போட் போயிடுச்சுன்னா அது கீழே இறங்கிக்கும். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் நேராக தனுஷ்கோடியில இருந்துட்டு சரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகலாம், இல்லைன்னா திருப்பரங்குன்றம் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் எங்கேயோ ஒன்று போகலான்னு பார்த்தோம். ஸோ ஈவினிங் ஆச்சு. இதுக்கு மேலே மதுரைக்குள்ளே போனோமா வெளியில் வர்றது கஷ்டம், அதனால் இங்கே திருப்பரங்குன்றம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு திரு முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ நாங்கள் வரும்போது கோவில் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு. ஸோ தனுஷ்கோடி மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ கொ கொஞ்ச நேரத்தில் நட ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லாரும் அரோஹரா அரோஹரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டே இருந்தாங்க. நாங்களும் கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு அரோகரா போட்டு போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ கோவிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்க அலௌடு இல்லைன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் வீடியோலாம் எடுக்கலை. ஸோ ஒரு சிலர் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நமக்கு தேவையில்லாத வேலை உள்ளே போட்டிருந்தாங்கன்னா செல்ஃபோன் அலௌடு இல்லைன்ற மாதிரி. ஸோ அப்படியே ஃபோனை பேக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். ஸோ வெளில வெளியில் வரும்போதே தாத்தா வந்துட்டு மயில் இறகால எல்லாருக்கும் காற்று விசிறி விட்டுருந்தாரு. ஸோ குட்டி பசங்கள்லாம் கோவில் விட்டு சாமி கும்பிடும் போதே வந்துட்டு வேணும் வேணும் பொம்மை வேணும்னு சொல்லி கேட்டாங்க. சரி வாங்கடா வாங்கி தரேன்னு சொன்னோம். ஸோ வெளியில் வரும்போது சாமி கும்பிட்டது பொம்மை வேணும்னு கேட்டாங்க. சரி கடை வீதியில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா கோவிலுக்குள்ளே கொஞ்சம் ரேட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும்ல, அதால் வேணான்ட்டு வந்தாச்சு. ஸோ கோவில் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு மலையோரமாக. ஸோ யாரெல்லாம் திருப்பரங்குன்றத்துக்கு வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வரும்போது பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்க. ஸோ நல்லா வேறு லெவல் டேஸ்ட்டில் ரெண்டு பிளேட் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கடை வீதி கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு கடை வீதி இருந்துச்சு, பொம்மை கடைகள்லாம். ஸோ அங்கே வந்துட்டு என்ன குட்டீஸ்லாம் வாங்குறது, அப்புறம் நமக்கு என்ன தேவையோ வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ உண்டியல் ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். என்னதான் நம்ம ஊரில் இந்த பொருள் இங்கே கிடைக்கிற எல்லாமே கிடைச்சாலும் கோவிலுக்கு வந்துட்டு வாங்கிட்டு போகிறது வேற ஒரு ஒரு ஹாப்பினஸ் தானே. ஸோ பசங்க என்னென்ன வேணுமோ ஆளாளுக்கு ஒன்று வாங்கி கையில் பிடிச்சிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ திருப்பரங்குன்றம் உண்மையாலுமே நல்லா இருந்தது. திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லைங்க, ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி, அடுத்தது அரிசல் முனை, தி தனுஷ்கோடி, ஸோ பாம்பன் பாலம், இது எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணது ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு. ஒரு சில விஷயத்தெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி, ஸோ கற்றுக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மனநிறைவு இருந்துச்சு.
இந்த டேல நிறைய விஷயங்கள் கத்
கண்டிப்பாக வந்துட்டு லைஃப்பில் ஒரு டைமாவது நம்ம இந்த ராமேஸ்வரம் வந்துட்டு போகணும். ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அழகும் ஆபத்தும் நிறைஞ்ச ஒரு இடமா இருந்தது. ஸோ நிறைய வியப்பான விஷயங்கள், நிறைய ஆச்சரியப்படுற விஷயங்கள்லாம் நான் வந்துட்டு இன்றைக்கி ஃபீல் பண்ணேன்.
ராமேஸ்வரம் கண்டிப்பாக எல்லோரும்
ஸோ பார்க்கக்கூடிய ஒரு இடம்தான். ஸோ ராமேஸ்வரம் வந்தோமா நம்ம ரெண்டு நாளில் எல்லாமே சுற்றி பார்த்துறோம் எல்லா இடமும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம பஸ்ஸில் வந்தோம், இப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் இந்த மாதிரிலாம் வந்தோமா கண்டிப்பாக எல்லா இடத்தையும் பார்க்கறதுக்கு இன்னும் கூட டைம் எடுக்கும். அதே நம்ம ஓனாக அரேஞ்ச் பண்ணி நம்ம பைக்கோ காரோ இந்த மாதிரி வந்தோமா கண்டிப்பாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி பார்த்த இடத்தெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சமாவது இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.